அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நேற்றைய முன்தினம் மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய மைனாரிட்டி அரசு வக்ஃப் போர்டு திருத்த சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறது. நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய சில திருத்தங்களை சட்டமாக மக்களவையிலும் மாநிலங்கள் அவையிலும் கொண்டு வந்து சட்டமாக கொண்டு வந்திருக்கிறது. முந்தைய சட்டங்கள் எல்லாம் பொது சிவில் சட்டமோ அல்லது முத்தலாக் சட்டமோ குடியுரிமை சட்டமோ ஒரு பாதிப்பு என்று சொன்னால் அது மனிதர்களுக்கு வெளிப்படையாக தெரியும். குடியுரிமை சட்ட திருத்தத்தின் மூலமாக இத்தனை லட்சம் இஸ்லாமியர்கள் அகதிகளாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்றால் வெளிப்படையாக அது நம்ம உணர முடியும். அதே போல முத்தலாக் சட்டம் மூலம் இத்தனை இஸ்லாமியர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அந்த செய்தியும் வெளியில் தெரிவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல இறையில்லங்களை இடித்தார்கள், இத்தனை இறையில்லங்களை இடித்திருக்கிறார்கள் என்ற செய்தி பரவலாக வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இந்த வக்ஃப் போர்டு சட்டத்தை பொறுத்தவரை மத்திய அமைச்சர் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார், எட்டு புள்ளி இருபத்தி அஞ்சு லட்சம் சொத்துக்கள் இந்தியா முழுவதும் இருக்கிறது. அதிகமாக முதலில் ஊபியிலும் அடுத்தது பஞ்சாப், கர்நாடகா, அதுக்கு அடுத்ததாக தமிழகத்திலும் இந்த சொத்துக்கள் அதிகமாக இருக்கிறது என்ற தகவலை சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு அவர்கள் செய்திருக்கக்கூடிய அந்த திருத்தத்தின் மூலம் அரசியல் வல்லுநர்களும் தொழில் வல்லுநர்களும் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சுமார் நாற்பதிலிருந்து ஐம்பது சதவீத சொத்துக்களை, வக்ஃப் போர்டு சொத்துக்களை இவர்கள் அபகரிப்பதற்கான அத்தனை வழிமுறைகளையும் செய்துவிட்டார்கள். பத்திரங்கள், அதற்கான ஆவணங்கள் இல்லாத சொத்து அரசுடைமையாக்கப்படும் என்ற நிலையை கொண்டு வைத்து விட்டார்கள். அதுபோல எங்கெல்லாம் வக்ஃபு சொத்துக்கள் நீதிமன்றத்தில் வழக்குகளாக இருக்கிறதோ அந்த சொத்துக்கள் வழக்குகளின்படி அது வந்து உரியவர்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டுவிடும் என்கின்ற அந்த திருத்தமும் அதில் செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு நாற்பதிலிருந்து ஐம்பது வித சொத்துக்கள் இன்றைக்கு சத்தம் இல்லாமல் அதை வந்து அவர்கள் பறிப்பதற்கு, அபகரிப்பதற்கான அத்தனை செயல்பாடுகளையும் செய்துவிட்டார்கள். இது வந்து பாத்தீங்கன்னா ஊபியில வந்து வக்ஃப் போர்டு சொத்துக்களை அவர்கள் அபகரித்து விட்டால் நமக்கு தெரியுமானா தெரியாது. பஞ்சாப்ல இருக்கக்கூடிய சொத்துக்களை அபகரித்து விட்டால் நமக்கு தெரியுமான தெரியாது. அப்ப இது வெளிப்படையாக தெரியாத அளவிற்கு இந்த சொத்துக்கள் மெல்ல மெல்ல அபகரித்து விடுவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அப்ப இன்றைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு கசப்பாக இருந்தாலும் சில உண்மைகளை சொல்லியாக வேண்டும். இந்த சொத்துக்களை பொறுத்தவரை நம்முடைய முன்னோர்கள் எதற்கு கொடுத்தார்கள் என்றால், இஸ்லாமியர்களுடைய அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும், வட்டி வாங்காமல் அவர்கள் தொழில் செய்வதற்கு அங்கு இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள் அவர்களுக்கு வட்டி இல்லாத கடனை கொடுக்க வேண்டும், கணவனை இழந்த பெண்கள் தொழில் செய்வதற்கு அவர்களுக்கு கடன் வட்டி இல்லாத கடன் கொடுக்க வேண்டும், இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் கல்வியில் பின்தங்கி இருக்கிறார்கள், அவர்களுக்காக கல்லூரிகள் தொடங்கப்பட வேண்டும், மருத்துவக் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள் போன்றவை தொடங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு மதர்சா போன்ற மார்க்கம் சார்ந்த கல்வி நிறுவனங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் கொடுத்தார்கள்.
இதை வந்து பாத்தீங்கன்னா இத்தனை ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் தான் நிர்வகித்தார்கள். இஸ்லாமிய வக்ஃப் போர்டுல பாத்தீங்கன்னா சேர்மனாக இருந்தவர்கள், உறுப்பினர்கள் எல்லோருமே இஸ்லாமியர்கள் தான். இவர்கள் அதை முறையாக இவர்கள் அதை செயல்படுத்தி இருக்கிறார்கள் என்றால் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கல்லூரிகள் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். தமிழகத்துல பாத்தீங்கன்னா வக்ஃப் போர்டு கல்லூரி என்று சொன்னால் மதுரையில் இருக்கக்கூடிய வக்ஃப் போர்டு கல்லூரியை தவிர வேற எந்த கல்வி நிறுவனங்களும் இத்தனை கோடி சொத்துக்கள் இருந்தும் நமக்கு கிடையாது. தனியார் கல்வி நிறுவனங்கள் இருக்கானா கிடையாது, பொறியியல் கல்வி நிறுவனங்கள் கிடையாது, மருத்துவ கல்லூரி கிடையாது. அப்ப இவ்வளவு சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் எந்த அளவிற்கு என்றால் சச்சார் கமிட்டி சொல்கிறது ஆண்டுக்கு பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வருமா இந்த மூலியமா. ஆனால் இதில் இருக்கவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு, தன்னுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு அந்த வக்ஃப் போர்டு நிலங்களை விற்று ஆதாயம் தேடினார்களே தவிர உண்மையான நோக்கத்திற்காக மக்களுக்காக எந்த சொத்துக்களையும் பிரித்து கொடுக்கப்படவில்லை. இன்றைக்கும் பாத்தீங்கன்னா சச்சார் கமிட்டி அறிக்கையின்படி பல ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் வறுமை கோட்டின் கீழே இருக்கிறார்கள். அப்ப இது மாதிரியான பகுதியில் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இஸ்லாமியர்களுக்கு ஒவ்வொரு பகுதியிலும் இடம் இருக்கிறது. நீ ஒரு ஆயிரம் சதுரடி வச்சுக்க, ஒரு வீடு கட்டி குடிசை போட்டு இருந்துகன்னு சொல்லி இருந்திருக்கலாம். அல்லது தொழில் செய்யக்கூடியவர்கள் பள்ளிவாசலில் வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது, அதுல நீ ஒரு கடை கட்டி இருந்து ஒரு வாடகை கொடுத்திருக்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா எந்த விதமான முன்னேற்பாடுகளையும் இந்த வக்ஃப் போர்டு நிர்வாகத்தில் இருந்த எல்லா வித சேர்மேனும் சரி, உறுப்பினரும் சரி, யாருமே இது வரைக்கும் செய்யல. அதனுடைய விளைவு என்ன ஆகுதுன்னா, இன்றைக்கு நமக்கு வந்து நன்மை செய்வதாக சொல்லிக்கொண்டு நான் இஸ்லாமியோட சொத்துக்கள் அந்த பொறுப்பை இருப்பவர்களினாலே அபகரிக்கப்படுகிறது என்று சொல்லிக்கொண்டு இன்னைக்கு மாற்று மத மக்களை அதில் உறுப்பினராக சேர்க்கக்கூடிய ஒரு அபத்தமான நிலையை இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் எடுத்திருக்கிறது. இதனுடைய பாதிப்பு என்ன தெரியுமா? வக்ஃப் போர்டு நிறுவனங்கள் நிறுவனங்கள் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை ஒருவர் வந்து மாற்று மதர் வந்து விட்டார் என்று சொன்னால் என்ன நடக்கும் தெரியுமா? காலப்போக்குல காலையில சுபு தொழுவாங்க, தொழுது முடித்த பிறகு இரண்டு வசனங்கள் அருள்முறை வசனங்கள் ஓதப்படும். மதர்சா வகுப்புகள் அரபி கற்றுக் கொடுப்பதற்கு அருள்முறை ஓதுவதற்கு கற்றுக் கொடுக்கப்படும். இந்த இரண்டு பேர் மாற்று மத மக்கள் அந்த உறுப்பினராக வந்துவிட்டால் கால போக்கில் என்ன ஆகும் என்று சொன்னால், நீங்க வந்து அருள்முறை வசனத்தை காலைல ஓதுறீங்க, ரெண்டு பகவத்கீதையை ஓதுங்கங்குவான். அடுத்தது என்ன செய்வான், மதரசால QURAN சொல்லி கொடுக்கும் பொழுது ரெண்டு திருக்குறள் வசனத்தையும் காலைல சொல்லி கொடுங்களேங்குவான். அப்ப மாற்று மத மக்கள் என்ன செய்வான், மத நல்லிணக்கம் என்கின்ற பெயரில் இப்படிப்பட்ட விஷயங்களை, விஷமத்தனங்களை மெல்ல மெல்ல இவர்கள் இதில் திணிப்பதற்கான முயற்சிகளை செய்வார்கள். இப்போ ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் போயிருது, போய் சொத்து போயிருங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. மக்கள் போராடி அதுல வந்து மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டால் அதை இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட்ட பிறகு மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனா இப்போ சுதாரித்துக் கொள்ள வேண்டும். வக்போர்டு இருக்கக்கூடியவர்கள், அந்த உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் என்ன செய்ய வேண்டும்? வக்ஃபு சொத்துக்கள் இருக்குல்ல, அந்த சொத்துக்களை எத்தனை ஏழை எளிய இஸ்லாமியர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து அவர்களுக்கான அந்த பத்திரங்களை, அவர்களுக்கான ஆவணங்களை கொடுக்க வேண்டும். அப்படி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு எங்க இடம் இருந்தாலும் சரி, இது உங்களுக்கு போர்டுல இருந்து இந்த சொத்து உங்களுக்கு நீங்க வீடு கட்டிக்கொள்வதற்காக, நீங்கள் தொழில் செய்வதற்காக கொடுக்கப்படுகிறது என்று கொடுக்கப்பட்டது என்று சொன்னால் இதை அபகரிப்பது என்பது மிக கடுமையாகிவிடும். பல ஆயிரக்கணக்கான மக்கள் குடியிருக்க வீட்டை போய் ஒருத்தன் அபகரிக்க முடியுமா? அப்ப மக்களுடைய எழுச்சி ஏற்படும், வீதிக்கு வந்து போராடுவார்கள். அப்ப அந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படும் இவள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இப்ப வக்ஃப் போர்டு நிறுவனத்தில் பொறுப்பாளர்களாக அதுல வந்து சேர்மனாக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்னா, மிச்சம் இருக்கக்கூடிய சொத்துக்கள் இருக்கு, நம்முடைய ஆவணங்கள் சரிபார்த்து இருக்கக்கூடிய சொத்துக்களை ஏழை எளிய இஸ்லாமியர்களை கண்டறிந்து அவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து அவர்கள் வீடு கட்டுக்கொள்வதற்கோ தொழில் செய்வதற்கோ தொழில் நிறுவனங்கள் அமைப்பதற்கோ அவர்கள் அந்த சொத்துக்களை பகிர்ந்து கொடுத்தால் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய சொத்தையாவது நம்மளால் காப்பாற்றிக் கொள்ள முடியும். இந்த வக்ஃப் போர்டு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் இந்த அற்ப ஆசைக்காக, அற்ப இன்பத்திற்காக, உலகத்தில் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்திற்காக, என்ன நோக்கத்திற்காக மக்கள் பொருளாதாரத்தை கொடுத்தார்களோ அந்த வழியில் செலவு செய்யாமல் மறுமை பற்றி அச்ச உணர்வு இல்லாமல் இந்த பூமியில் பதவி வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனியாவது அவர்கள் கவனமாக இருந்து பாதிக்கப்பட்ட ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய, வறுமை கோட்டின் கீழே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு அந்த சொத்துக்களை அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் திருத்தங்களை கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் இந்த சொத்துக்கள் எதிர்காலத்தில் பாதுகாப்பதற்கு வாய்ப்பாக அமையும். இதை கேட்கக்கூடிய வக்ஃப் போர்டு நிர்வாகிகள், ஜமாத்தார்கள் அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் ஒரு தகவலாக கூறி என்னுடைய உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.